வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நான் பார்க்க இருப்பது இடியின் U turn. So இடியின் U turn அப்படின்னா நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு, இரண்டு மாதங்களுக்கு முன்பு தமிழகத்தில் பரபரப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக்கில் வந்து ரைடு வந்து நடந்தது. ஸோ டாஸ்மாக்கில் ரைடு நடந்து பல ஊழல்கள் வந்து நடைபெற்றிருக்குது, பல ஆயிரம் கோடிகள் வந்து ஊழல் நடைபெற்றிருக்குது அப்படின்றத வந்து இடி வந்து கண்டறிந்ததாகவும், அதனுடைய அந்த டாஸ்மாகினுடைய சேர்மன் திரு அசோகன் என்பவர்கிட்ட இருந்து நிறைய ஆதாரங்களை வந்து கைப்பற்றியதாகவும், அதைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், அதுக்கப்புறம் விக்ரம் அப்படின்ற ஒரு மேலெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, தொடர்ச்சியாக சோதனை செய்தாங்க. சோதனை செய்து ஒரு தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி ரீதியில் அவர்களை தேடினார்கள். மேலும் அவருடைய வீடுகளுக்கு வந்து சீல் வைத்தார்கள். நோட்டீஸ் அவங்க வந்து பேஸ் பண்ணாங்க. அவங்களுடைய அந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், அந்த மின்னணு சாதனங்கள் எல்லாத்தையும் வந்து ப அவங்க கைப்பற்றினார்கள். தொடர்ந்து அது சம்மந்தமாக அவங்கள வந்து தேடிட்டு இருந்தாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அந்த அந்த இடியினுடைய நடவடிக்கை வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தது ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு. ஸோ அதற்கப்புறம் நமக்கு தெரியும் வந்து இதனுடைய வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில், அதாவது உயர்நீதிமன்றத்தில் இந்த இதற்குண்டான முகாந்திரம் இருக்கிறது, இதற்குண்டான முகாந்திரம் இருக்கிறது என்று தீர்ப்பு வெளியானது. ஆனால் உச்சநீதிமன்றம் சென்ற பிறகு இதற்கு ஒரு தடை ஒன்று விதித்தது. அதாவது வந்து இந்த டாஸ்மாக் மீது இடி வந்து விசாரணை செய்வதற்கு தடை விதித்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டம் நடந்தது. முதலமைச்சர் அவர்கள் அங்கே கலந்து கொண்டார் அப்படின்னு பார்க்குறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஊடகத்தில் வந்து வர வரக்கூடிய செய்திகள், அது வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளோ இல்லை என்ன பிற வதந்திகளோ இந்த மாதிரி வந்து பாஜக அரசாங்கம் வந்து பின்வாங்கியது, நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கலந்து கொண்டதன் விளைவாக பாஜக அரசாங்கம் வந்து பின்வாங்கியது. அதாவது வந்து இந்த மாதிரி பீகார் எலெக்ஷனையும் இதையும் மையப்படுத்தி அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டது. சரிங்களா? அது நம்ம நிறைய பார்த்துருப்போம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த இடியோடைய you turn அப்படின்னா என்ன, இடியினுடைய செயல்பாடுகளும் இதை வந்து மெய்ப்பி மெய் மெய்ப்பிப்பதாகவே இருக்கிறது. அது உண்மை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இடியினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இடி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்பாக வந்து இந்த குறிப்பிட்ட அந்த தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட இந்த டாஸ்மாக் வழக்கில் அந்த ரைடு நடவடிக்கையில் ஈடுபட்ட அதிகாரிகளை துறையை மாற்றியது. அதே மாதிரி இது டைரக்டரையும் மாற்றியது. யாரெல்லாம் ஒன்று வந்து தீவிரமாக நடவடிக்கையில் ஈடுபட்டார்களோ அவர்கள் அனைவரையுமே துறையை மாற்றியது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ வந்திருக்கிற அந்த அதிகாரிகள்லாம் புது அதிகாரிகள் தான்.